தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பல பேர் சட்டமன்றம் ஏறி அந்த வாசப்படி மிதித்ததுக்கு பிறகு செய்கின்ற செயலை அண்ணன் சீமான் அவர்கள் சட்டமன்றம் செல்லாமலே செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத இந்த மீண்டும் இந்த முறை இந்த சம்பவம் நிரூபித்திருக்கிறார்கள். ஸோ நாம் தமிழர் கட்சி ஜெயிக்குதோ தோக்குதோ, நாம் தமிழர் கட்சி தேவையா இல்லையா அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் பல இடங்களை முழங்கியது உண்டு. அதெல்லாம் மெய்ப்பிக்கின்ற மாதிரி தாங்க தற்பொழுதைய சூழல் நடந்த இந்த செய்தி அப்படிங்கிறது அமைந்திருக்கிறது. ஆனால் சீமான் அவர்கள் அன்றைய தினம் கண்டனத்தை வந்து தெரிவித்ததோடு இறங்கா இறங்குவது மட்டுமல்லாமல் ஒருபடி மேலே போயிட்டு, நீங்க தமிழ்ல அங்க குடமுழுக்கு அப்படிங்கிறது நடத்தல ஓதல அப்படின்னா நான் வெளியில முருகன் சிலையை எடுத்துட்டு வந்து வைத்து நாங்கள் இங்க வந்து தமிழ் மந்திரங்கள் ஓதுவோம், ஒட்டுமொத்த திருச்செந்தூருமே வந்து முற்றுகையிடப்படும் தம்பிகளால் அப்படிங்கிற மாதிரி வந்து எச்சரிக்கை துணியோட பேசியிருப்பாரு. நீங்க கவனிச்சிருக்க கூடும். ஸோ இதையெல்லாம் உணர்ந்த ஆளும் அரசு தற்போதைய சூழல்ல ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. இது ஒரு முறை நான் வாசிச்சுமே காமிக்கிறேன். அனைத்து தம்பிகளுக்குமே மகிழ்ச்சி கொடுக்கின்ற ஒரு செய்தி தாங்க இது. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் வருகின்ற ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஆறு பதினைந்து மணிக்கு மேல் ஆறு ஐம்பது மணிக்குள் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற உள்ளது. நன்னீராட்டு பெருவிழாவிற்கு எட்டாயிரம் சதுர அடி பரப்பளவில் எழுபத்தி ஆறு குண்டங்களுடன் பிரம்மாண்டமான வேள்விச்சாலை அமைக்கப்பட்டு வருகிறது. வேள்விச்சாலை வழிபாடு நாட்களில் வேதபாராயணம், திருமுறை விண்ணப்பம் மற்றும் நாதசுவர இன்னிசை நடைபெறும். மேலும் காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை மற்றும் மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை அறுபத்தி நான்கு ஓதுவார் மூர்த்திகளை கொண்டு பக்கவாத்தியங்களுடன் பன்னிரு திருமுறைகள், திருப்புகழ் மற்றும் கந்தர் அனுபூதி முதலான செந்தமிழ் வேதங்கள் முற்றோதுதல் நடைபெறும் திருக்கோயில் நிர்வாகம் அப்படிங்கிறத தெளிவாக பதிவு பண்ணி கொடுத்திருக்கிறார்கள். இது நாம் தமிழ் கட்சிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சாட்டை போன்ற சேனல் கூட இது குறித்தான செய்திகள் பகிரப்பட்டது. முருகனுக்கு தமிழில் குடமுழுக்கு திருச்செந்தூர் முருகன் கோயிலில் செந்தமிழ் வேதங்கள் நடைபெறும் என திருச்செந்தூர் நிர்வாகம் அறிவிப்பு. செந்தமிழன் சீமானின் கோரிக்கைக்கு கிடைத்த வெற்றி அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணியிருக்கிறார்கள். ஸோ இப்படி நான் சீமான் அவர்கள் நாம் தமிழ் இல்லாவிட்டால் இது போன்ற முழக்கங்கள் வைப்பது கூட ஆள் இல்லாமல் தான் போயிருக்கிறோம். ஆயிரம் ஆண்டுகள் கழித்து மீண்டும் தமிழ் அப்படிங்கிறது கோபுரம் ஏறப் போகிறது, கலசம் ஏறப் போகிறது அப்படிங்கிறது அனைவருக்கும் மகிழ்ச்சி கொடுக்கின்ற செய்தியாக இருக்குது. உறவுகளே, ஒருபோதும் வந்து தமிழ் தமிழ் என பேசிக் கொண்டிருந்த திமுக கட்சிக்கு இது குறித்து என்று வாய் திறக்க மாட்டார்கள். உண்மையாலும் உளமாற வந்து தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் நிற்கின்ற ஒரு நபராக அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கிறார் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு நிரூபித்திருக்கிறார்கள். இதையெல்லாம் குறித்து உங்களுக்கு கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.